ஒரு ஹைர்ல ஆறு. இப்ப ஹைர் என்ன நீங்க முழிக்கலாம், என்னடா இது ஹைர் ஹைர் ஹைர்ங்கிறது. ஹைர்ங்கிற என்ன தெரியுமா? பின்னால் ஒரு பன்னெண்டு விடயம் அமைந்த ஹைர். நாங்கள் எதிர்பார்க்கிற அவ்வளவுக்கும் பேர் ஹைர் தான். நல்ல தொழில் ஹைர், நல்ல மனைவி ஹைர். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக. புனித ஜுமாவுக்கு சமம் கொடுத்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹைரை விரும்புகின்றான், ஷர்ரை அல்லாஹ் வெறுக்கின்றான். ஹைர் என்ற சொல் நம் எல்லோருக்கும் தெரிந்த சொல்தான் ஹைர் என்ற சொல். முஸ்லீம்களாகிய எல்லோருக்கும் தெரியும் ஹைர் என்றால் நலவு.
இந்த ஹைர் சகோதரர்களே, அல்லாஹ் இந்த ஹைரை தன்னிடம்தான் வைத்திருக்கின்றார். எங்களுடைய வாழ்க்கையில் ஹைர், எங்களுடைய குடும்பத்தில் ஹைர், எங்களுடைய உடம்பில் ஹைர், எங்களுடைய தொழிலில் ஹைர், எது எதிலெல்லாம் ஹைரை தேடுகின்றோமோ சகோதரர்களே, புத்திசாலிகள் எங்கு தேட வேண்டுமோ அங்கு தேடுவார்கள். புத்தி அற்றவர்கள்தான் ஹைரை எல்லா இடங்களிலும் தேடுவார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான், நபியே சொல்லுங்கள், குலில்லாஹும்ம மாலிகல் முல்க். நபியே சொல்லுங்க, அல்லாஹ் தான் அரசன். துஅத்தில் முல்க மன் தஷா, நாடியவர்களுக்கு அல்லாஹ் தான் ஆட்சியை கொடுக்கின்றார். வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நாடியவர்களிடமிருந்து ஆட்சியை அல்லாஹ் தான் பிடுங்கி எடுக்கின்றார். பியதிகல் ஹைர், உன்னிடம்தான் ஹைர் இருக்கிறது யா அல்லாஹ். ஹைர் யாரிடம் இருக்குது? அல்லாஹ்விடம் தான். வேறு யாரிடமும் ஹைர் இல்லை. ஹைர் எங்களுக்கு யாராலும் தர முடியாது சகோதரர்களே. எங்களுக்கு யாராவது ஒரு உதவி செய்தா என்ன சொல்றோம் நாங்க? நாங்க இஸ்லாம் தெரியாதவர்கள் பழகின பழக்கம் தான் thank you. ஆனா நாங்க முஸ்லீம்கள் என்ன சொல்லுவோம்? ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. இவ்வளோ பெரிய துவாவைத்தான் மாத்தி விட்டாங்க thank யூன்னு. ரவுதத்துல் ஜன்னாவை மாத்தினாங்க ஒயிட் காப்பட். அப்படிதான் உலகத்துல மாத்துறது. மதீனாவில் இருக்குது என்ன? ரவுதத்துல் ஜன்னா, சொர்க்கத்துடைய துண்டல். சொர்க்கத்துடைய துண்டை மறக்கடிக்கிறதுக்கு என்ன பேர் வச்சு விட்டாங்க அன்றைக்கு? White carpet. ரவுதத்துல் ஜன்னான்னா ஒருத்தருக்கும் விளங்காது இல்லையா? ஒயிட் கார்பெட்னா எல்லாருக்கும் தெரியும். அப்படிதான் மாத்துறது உண்டு. மெட்ராஸ் மதரசாவை தானே மெட்ராஸ்னு மாத்தினது. மதரசாவை தான் எப்படி மாத்தினது? மெட்ராஸ்னு மாத்தினது. மம்பவுல் உலூமத்தான் பொம்பைன்னு மாத்தின, மும்பைன்னு. இஸ்லாம் மூலத்தான் இஸ்தம்பூல்னு மாத்தினது. அமானுல்லாவைத்தான் என்னன்னு மாத்தினது? பிலிப்பைனுடைய தலைநகரம் எது? மெனிலான்னு மாத்தினது அமானுல்லா. கண்ணியமிக்க சகோதரர்களே, வரலாறு சொல்லிட்டே போகலாம். தேங்க்யூன்னு சொல்றதல்ல இஸ்லாம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. ஹைர் என்பது லேசான ஒன்றல்ல. உங்களுக்கு அல்லாஹ் ஹைரை கூலியாக தரட்டும். கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த ஹைரான படைப்பாக அல்லாஹ் எங்களை படைத்ததுக்கு அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தும். முதலாவது விடயம். அல்லாஹ் எங்களை ஷர்ரான படைப்பா படைச்சிருந்தா நாங்க என்ன செய்யும்? உலகத்துல ரெண்டு படைப்பு இருக்குது. ஒன்று என்ன? ஹைருல் பரியா. ரெண்டாவது படைப்பு ஷர்ருல் பரியா.
ஹைருல் பரியாண்டா யாரு? அம்மல்லதீன இன்னல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி உலாயிக ஹும் ஹைருல் பரியா. யார் ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்வாங்களோ அவங்க தான் ஹைருல் பரியா. அல்லாஹ்க்கு ஷுக்ர் செய்யணுமா இல்ல? தொழுறோம் நாங்க, நோன்பு பிடிக்கிறோம், ஜும்மா தொழுறோம். அப்ப நாங்க யாரு? ஹைருல் பரியா. இன்னொரு படைப்பு ஒன்று இருக்குது, ஷர்ருல் பரியா. இந்த பூமியிலே கெட்ட படைப்பு யார்? முஸ்லிம் அல்லாத அவ்வளோ பேருக்கும் அல்லாஹ் சொன்ன பேர் என்ன தெரியுமா? ஷர்ருல் பரியா. மூன்றாவது சகோதரர்களே, இந்த உம்மத்தை அல்லாஹ் ஹைர் உம்மத்தாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். நாங்க லேசான உம்மத் அல்ல. அல்லாஹ் சொல்றான் என்ன? குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ். எத்தனையோ சமூகங்கள் வெளியா வந்தாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய. ஆனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத் நாங்க தான் ஹைரு உம்மா, சிறந்த உம்மத். ஏன் சிறந்த உம்மத்? மூணு வேலை செய்யும் நாங்க. ஒன்று, நன்மையை கொண்டு மக்களுக்கு ஏவோம், எப்பொழுதும் என்ன செய்யும்? நன்மையை ஏவோம். ரெண்டாவது, கெடுதி ஒன்றை கண்டா தடுத்துறோம். கெடுதி ஒன்றை கண்டா என்ன செஞ்சிடணும்? வதன்ஹௌன அனில் முன்கர். கெடுதியை பார்த்துட்டு மௌனமா இருந்துடக்கூடாது. அழிஞ்சா ஒன்றும் செய்யல, அழிஞ்சது பிறகு ஜனாசா தான் தொழணும். அழிஞ்சது பிறகு என்ன செய்யணும்? அழிஞ்சா ஒன்றும் செய்யல. கெடுதியை கண்டா சகோதரர்களே தடுக்கணும். இது எங்களோட ஹைர் உம்மா, தைரியம் அதுதான். ஆம்பளைங்கிறது தான். ஆம்பளைங்கிற யார்? எல்லாத்துக்கும் தலையை சாய்ச்சிட்டு போறது ஆம்பளை இல்லை. நலவை ஏவனும் ஒரு ஷர்ற கண்ணு அழிய இல்லாத எங்களுக்கு. ஃப்ளைட்ல போறீங்க, ஃப்ளைட்ல போறது ஆகாயத்துல போறீங்க, ஆகாயத்துல போகும் பொழுது பாவம் நடக்குது, நீங்க தடுக்கணும். அல்லாஹ் அதை வச்சு பாதுகாக்கலாம். உளுந்துச்சுண்டா ஃப்ளைட். கப்பல்ல போறீங்க, பாவம் நடக்குது கப்பல்ல, மியூசிக் குடிக்கிறாங்க, தடுக்கணும் நீங்க. அப்படியே தாண்டிச்சுன்னா என்ன செய்யறது? என்ன செய்யறது? நபி அவங்க சொன்னாங்க, அப்படியே அழிக்கப்பட்ட நீங்க அழிக்கப்படுவீங்க, கியாமத்தில் எழுப்பாட்டப்படுவீங்க நல்லவர்களோடு. எங்க பாவம் நடக்குதோ சகோதரர்களே, அங்க தடுக்கிறவன் தான் தைரியசாலி. இவங்க ஹைரு உம்மா, உம்மத்துல சிறந்த உம்மத் இவங்க தான். அதனாலதான் சகோதரர்களே அல்லாஹ் சொல்றேன், நீங்க அணுவளவு ஹைர் செய்தாலும் பாப்பீங்க இன்ஷா அல்லாஹ். எந்த அளவு ஹைர்? ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா. அணு அளவு ஹைர் செய்றீங்க, ஒருத்தரை பார்த்து சிரிக்கீங்க, தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக சதகா. ஒன்றுமே செய்யல, உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க வசதி இல்லை, நீங்க சிரிச்சீங்க, இதுவும் சதகா.
சிரிக்கிறது ஒரு சதக்கா தானே. ஒரு பிள்ளோட தலையை தடாவி நீங்க, இதுவும் சதக்கா. ஹைர் அவ்வளோ பெருமதியான. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த ஹைர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கேட்டிருக்காங்க தெரியுமா? யா அல்லாஹ், அணு அளவு ஹைரையும் கேட்கிறேன். மிக முக்கியமான துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு படிச்சு கொடுத்த துவாக்களில் மிக முக்கியமான துவா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் கைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி வ திக்கிஹி வ ஜில்லிஹி மா அலிம்னா மின்ஹு வ மா லம் நஅலம். ஆறு விடயத்தை உள்ளடக்கினாங்க ஒரு ஹைர்ல. ஆறு. இப்ப ஹைர் என்ன நீங்க முழிக்கலாம், என்னடா இது ஹைர் ஹைர் ஹைர்ங்கிறது. ஹைர்ங்கிற என்ன தெரியுமா? பின்னால் ஒரு பன்னெண்டு விடயம் அமைந்த ஹைர். நாங்கள் எதிர்பார்க்கிற அவ்வளவுக்கும் பேர் ஹைர் தான். நல்ல தொழில் ஹைர், நல்ல மனைவி ஹைர், நல்ல கூட்டாளிமார் ஹைர், நல்ல வசதி ஹைர். உங்களுக்கு என்னென்ன எல்லாம் தேவையோ அனைத்துக்கும் பேர் என்ன? ஹைர். இந்த ஹைர் அல்லாஹ் யாரிடத்திலும் அல்லாஹ் ஒப்படைத்தது கிடையாது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹைருடைய துஆவிலே ஆறு விடயம் கேட்டார். நல்ல லீவு காலம், பிள்ளைகள் மனைவிமார்களுக்கு படிச்சு கொடுங்க போய். மனைவிமார்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இதே ஹோல்ல லேடிஸ் பயான் வச்சிருக்கிறோம். இதே ஹோல்ல இன்ஷா அல்லாஹ் ஜும்மா முடிஞ்சு ஆறரைக்கு தொடங்கும், மக்ரிப் வரைக்கும் பயான் நடக்கும். அதுல முக்கியமா இந்த ஹைரை பத்தி தான் படிச்சு கொடுக்க போறோம். இதுல இன்றைக்கு ஒன்பது துவா வரும். இன்றைக்கு பாருங்க, ஜும்மாவுல ஒன்பது துவா வரும். இந்த ஒன்பது துவாவையும் எங்களோட பெண்கள் பிள்ளைகள் படிச்சு கொண்டாங்கன்னா அவ்வளவும் போதும். ஏன் அல்லாஹ் சொல்லி தந்ததே இதெல்லாம், இது அவர்கள் சொல்லி தந்தது இல்லையே. இந்த வாழ்க்கையில் ஏன் ஹைர காணலன்னா நாங்க இந்த துவாவை கேட்கல. நம்ம எங்க கேட்டோம் இந்த துவாவெல்லாம்? நாங்க நினைச்சோம் என்ன, நல்ல கூட்டாளி மாற வச்சுக்கொள்ளணும், நல்ல பஸ் ஒன்றை வச்சுக்கொள்ளணும், நல்ல மனைவி ஒன்றை வச்சுக்கொள்ளணும். ஆனா எங்கிருந்து ஹைர் வருதோ அவனுக்கிட்ட போடல நாங்க. அதனாலதான் இன்ஷா அல்லாஹ் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இந்த பில்டிங்ல உள்ளவங்களும் தான் வெளியே உள்ளவங்களும் தான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு இன்ஷா அல்லாஹ் பெண்களுக்கான பயான் இருக்குது. அதுல முக்கியமா இந்த துவாக்கள் தான் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏனென்றா என்னோட எதிர்கால சந்ததிக்கு இதை சொல்லி கொடுக்கும், பாடமாக்கி கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அவங்க யார்ட்டையும் கை நீட்டப்படாது, கோழை ஆயிடப்படாது, ஹராத்துக்கு போயிடப்படாது. எங்கட யாரும் எங்களோட பிள்ளைகளை மனைவியை பாதுகாக்கணும் அந்த ஒன்பது துவாவையும் படிச்சு கொடுக்கும். இதுல முதலாவது துவா தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவா என்ன? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் கைரி குல்லிஹி. யா அல்லாஹ், உன்னிடத்துல எல்லா கைரையும் கேட்கிறேன். எப்படி துவா? நபி அவங்க எல்லாத்தையும் உள்ளடக்கி விட்டாங்க. எல்லா கைரையும் கேட்கிறேன் என்று சொல்லிட்டு ஆறு விடயத்தை குறிப்பாக்கினாங்க. என்னென்ன? ஆஜிலிஹி, முதலாவது, யா அல்லாஹ் அவசரமா வார ஹைரெல்லாம் தான், குயிக்கா வருமே ஹைர்கள். சில விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருப்போமே நாங்க, நடக்கணும் நடக்கணும் நடக்கணும், பொண்ணொண்டு பிறக்கணும் எனக்கு. சிலவங்க கேட்பாங்க, கல்யாணம் முடிச்சிட்டியான்னு கேட்டா இன்னும் பொன் பிறக்கலன்றுவாங்க.
தொழில் பாப்போம். ஆஜிலிஹி, யா அல்லாஹ் அவசரமான ஹைர்களை தான் முதலாவது. ரெண்டாவது வஆஜிலிஹி, லேட்டா வருமே சொணங்கி வார ஹைர், அதையும் தாயா அல்லாஹ். மூன்றாவது வதிக்கிஹி, திக்கா ஒவ்வொன்று அணு அணுவா மறைஞ்சிருக்கிற ஹைர். வஜில்லிஹி, வெளியான ஹைர்கள், எங்களை கண்ணுக்கு தெரியாத சில ஹைர்கள், யா அல்லாஹ் அதைத்தான். ஐந்தாவது யா அல்லாஹ் எனக்கு தெரிந்த ஹைர். ஆறாவது எனக்கு தெரியாத ஹைர். இந்த ஆறு ஹைரையும் தாயா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் ஹைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி வ திக்கிஹி வ ஜில்லி. இந்த ஆறு வகையான ஹைரையும் எனக்கு தாயா அல்லாஹ். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஹைர் அனைத்துமே அல்லாஹ்விடத்தில் இருக்கு. வேற யாருக்கிட்ட கபர்கிட்ட போய் ஹைரை கேட்கிறதா? அவுலியா கிட்ட போய் ஹைரை கேட்கிறதா? சிலை கிட்ட போய் ஹைரை கேட்கிறதா? முதலாவது ஹைர் என்ன தெரியுமா? ரிஸ்க். அல்லாஹ்க்கு தெரியும் என்ற படைப்பினங்கள் பிரச்சனைப்படுவாங்க, இதுல ரிஸ்க்ல தலையை குழப்புவாங்க. அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல துஆ சொல்லி தந்திருக்கான் என்ன? ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ, வர்சுக்னா வ அன்த கைருர் ராஸிகீன். யா அல்லாஹ் ரிஸ்கத்தா, நீதான் ரிஸ்க் தரக்கூடியவர்களில் மிக சிறந்தவன் நீதான். அப்ப ரிஸ்க் யார்ட்ட இருக்குது? பொஸ்ட கையில ரிஸ்க். நாங்க ரிஸ்க தார ராசிக்க பத்தி தான் பேசணும் மக்களிடத்துல. முதலாவது சகோதரர்களே ஹைருர் ராசிக். நீங்க குர்ஆன் ஓதக்குள்ள பாருங்க, ஹைர் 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 என்று வரும். வல்லாஹு ஹைருர் ராசிகீன், ரிஸ்க் கொடுப்பவர்களில் அல்லாஹ் மிக சிறந்தவன். ரிஸ்க் கொடுப்பவர்களில் அல்லாஹ் மிக சிறந்தவன். அல்லாஹ்ட்ட கேட்கணும், வர்சுகுனா வ அன்த ஹைருர். தொழில் இல்ல தொழில் இல்லைன்னு மக்கள்கிட்ட சொல்ல போய் ஒண்ணு நடக்காது, மக்கள்கிட்ட சொல்லி ஒண்ணு நடக்காது. அல்லாஹ்ட நாடுங்க. முதலாவது ரிஸ்க். ரெண்டாவது சகோதரர்களே அல்லாஹ்க்கு தெரியும். ரெண்டாவது அம்சம் என்ன? நுஸ்ரா, உதவி. உங்களுக்கு வாழ்க்கையில அல்லாஹ்ட உதவி தேவையா? அல்லாஹ் சொல்றான் வஹுவ கைருன் நாசிரீன். அல்லாஹ் யார் தெரியுமா? பலில்லாஹு மௌலாக்கும் வஹுவ கைருன் நாசிரீன். உதவி செய்பவர்களில் மிக சிறந்தவன் அல்லாஹ். மூன்றாவது சகோதரர்களே, எங்களுக்கு தேவையான ஒன்றுதான் வாழ்க்கையில் ஃபஸ்ல், தீர்ப்பு. தீர்ப்பு ஒண்ணும் எங்களுக்கு. ஏனென்றா நாங்க அநியாயம் செய்யப்பட்டவங்க உலகத்துல. உலகத்துல நாங்க யார்? மக்லூமீன். இப்ப அல்லாஹ் சொல்றான் வஹுவ கைருல் ஃபாசிலீன். தீர்ப்பு வழங்குபவர்களில் ஆக சிறந்தவன் யாரு? அல்லாஹ். மூன்றாவது. முதலாவது ரிஸ்க் தேவை எங்களுக்கு, ரெண்டாவது நுஸ்ரத் தேவை, மூன்றாவது எங்களுக்கு ஃபஸ்ல் தேவை, தீர்ப்பு தேவை, நான்காவது ஹுக்கும் தேவை எங்களுக்கு. ஹுக்கும் என்றா அல்லாஹ் தீர்ப்பு அளிப்பான். அல்லாஹ் சொல்றான் வஹுவ கைருல் ஹாகிமீன். ஹுக்கும் கொடுக்கிற தெரியுமா? ஹுக்கும் சொல்லுவாங்க, ஹுக்கும் கிடைச்சிருக்கு அல்லாஹ்.
எங்களுக்கு ஒருத்தர் ஏதாவது பேசிட்டார், நாங்க மாறி பேசக்கூடாது, அது வீரம் அல்ல. உங்களுக்கு எதிராக ஒருத்தர் எழுதிட்டார், நீங்க எழுத தேவையில்லை. நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? ஹைருல் ஹாக்கிமின்ற கையில கொடுத்துட்டா சரி. உங்களுக்கு ஏசினா அதுதானே நாங்க சிரிச்சிட்டு போகணும்னு சொல்றது. உங்களுக்கு ஏசினா என்ன செஞ்சுட்டு போகணும்? சிரிச்சிட்டு போய்த்துறோம். ஏ சிரிச்சிட்டு போனீங்கன்னா ஹைருல் ஹாக்கிமின்னு பார்த்துக்குவான். அதெல்லாம் உங்களை கிண்டல் பண்றாங்க, ஜோக் பண்றாங்க, உங்களை அநியாயம் செய்யறாங்க, ஒன்றுக்கும் பயப்படாதீங்க. ஹைருல் ஃபாசிலீன் ஹைருல் ஹாக்கிமீன் பார்ப்பான் இல்லை, அவன்கிட்ட கொடுத்துட்டா சார். அவங்க மன்னிப்பு கேட்கலாம், மன்னிப்பு கேட்காம இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை, உங்களோட மனசை பொறுத்தது. மன்னிக்கிறது மன்னிக்காது. அல்லாஹ் குர்ஆன்ல நாலாவது சொல்றான், ஹைருல் ஹாக்கிமீன் அந்த அல்லாஹ் தான், ஹைருல் ஃபாசிலீன் அந்த அல்லாஹ் தான். ஐந்தாவது, சூழ்ச்சி செய்யணுமா யாருக்காவது? நீங்க உங்களுக்கு சூழ்ச்சி செய்யறாங்க, நம்ப வச்சு குழி வெட்டுறது. அல்லாஹ் சொல்றான், வமகரு வமகரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாகிரீன். அவங்க சூழ்ச்சி செய்யறாங்களா? சூழ்ச்சி செய்பவர்களில் ஆக சிறந்தவன் அல்லாஹ். நாங்க சூழ்ச்சியை நாங்க திட்டம் போடப்படாது ஒரு நாள். எங்களுக்கு அநியாயம் பண்ணினவங்களுக்கு எதிராக நாங்க திட்டம் போட தேவையில்லை, அவன் சூழ்ச்சி செய்வான். இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தந்தது. ஹைருல் மாகிரீன், சூழ்ச்சி செய்யக்கூடியவர்களில் அல்லாஹ் மிக சிறந்தவன். அடுத்தது கண்ணியமிக்க சகோதரர்களே, இப்பதான் அல்லாஹ் நபிமார்களுக்கு கற்றுக் கொடுத்த துஆ அல்லாஹ் சொல்றான். என்ன துஆ? எங்களுக்கு வெற்றி தேவை. முதலாவது எங்களுக்கு வாழ்க்கையில வெல்லணும். எங்களை எல்லாருக்கும் யோசனை அதுதான். இதுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்த துஆ என்ன தெரியுமா? ரப்பனா ஃப்தஹ் பைனனா வ பைன கௌமினா பில் ஹக் வ அன்த கைருல் ஃபாத்திஹீன். யா அல்லாஹ், எங்களுக்கும் சமூகத்துக்கும் இடையில வெற்றியை தா, நீதான் வெற்றியை கொடுப்பவர்களில் மிக சிறந்த கைருல் ஃபாத்திஹீன். எல்லா துஆவுலையும் பாருங்க ஹைர் தான் வருது. இரண்டாவது துஆ இது, ஹைருல் ஃபாத்திஹீன். அடுத்த சகோதரர்களே, எங்களுக்கு தேவையான ஒன்றுதான் மன்னிப்பு. ஆக சிறந்த மன்னிப்பாளன் யார்? அல்லாஹ் தான், வேற யாரும் இல்லை. இதையும் அல்லாஹ் துஆவில சொல்லித்தாரான். மூணாவது துஆ, அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருல் காஃபிரீன். யா அல்லாஹ், நீ மன்னிப்பாளர்களில் மிக சிறந்த மன்னிப்பாளன் யா அல்லாஹ். அடுத்தது சகோதரர்களே, எங்களுக்கு வாழ்க்கையிலே தேவையானது பாதுகாப்பு. எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? சூனியம் செஞ்சிருவான், அது செஞ்சிருவான், இது செஞ்சிருவான். இதுக்கு அல்லாஹ் சொல்லி தந்த துஆ என்ன தெரியுமா? சூரா யூசுஃப்ல, வல்லாஹு கைருன் ஹாஃபிதா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன்.
பாதுகாவலர்களில் அல்லாஹ் மிக சிறந்த பாதுகாவலர். இதை ஓதுங்க, இதை ஓதுங்க. அநியாயத்தை பயந்துட்டீங்க, சூழ்ச்சியை பயந்துட்டீங்க, சூரா யூசுப்ல உள்ள துவா, ஃபல்லாஹு கைருன் ஹாஃபிதா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். இது நாலாவது துவா. ஐந்தாவது சகோதரர்களே, எங்களுக்கு தேவையான அடுத்ததுதான் வாரிஸ். வாரிஸ் என்றா பிள்ளைகள். பிள்ளைகள்ல நல்ல பிள்ளைங்களுக்கு கிடைக்கும். கெட்ட பிள்ளை கிடைச்சிட்டா வாழ்க்கையில அது மாதிரி முசீபத் இல்லை. என்ன பிள்ளை கிடைக்கணும்? நல்ல பிள்ளை கிடைக்கும். அதுக்கு சொல்ற ஹைருல் வாரிசீன். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் படிச்சு கொடுத்த துவா, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். யா அல்லாஹ், என்னை தனியே விட்டுறாத, என்னை பிள்ளை இல்லாம விட்டுறாத, நீதான் வாரிஸ் கொடுப்பதில் மிக சிறந்தவன். அல்லாஹ் துவாவை கபூல் செஞ்சு யாரை கொடுத்தார்? யஹ்யா அலைஹிஸ்ஸலாத் அல்லாஹ் கொடுத்தார், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். இது வாரிஸ் சகோதரர்களே. ஒன்பதாவது. பத்தாவது, எந்த இடத்துல விருந்தாளியா இறங்குறோமோ அந்த இடத்துல எங்களை கண்ணியப்படுத்தும். எங்க போறோமோ அங்க என்ன செய்யணும் எங்களை? அதுக்கும் அல்லாஹ் துவா சொல்லி கொடுத்தா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல்ல இருந்து இறங்குறாங்க ஈராக்ல. என்ன துவா சொல்லி கொடுத்தா அல்லாஹ்? வகுர் ரப்பி அன்சில்னி முன்ஸலன் முபாரகா வ அன்த கைருல் முன்சிலீன். ரப்பே, பரக்கத்தான முறையில் எங்களை இறக்கியா அல்லாஹ், விருந்து கொடுப்பதில் நீ மிக சிறந்த ஹைருல் முன்சிலி. நல்லா யோசிங்க இந்த ஆயத்தை எல்லாம். குர்ஆன் தந்திரிக்க அல்லாஹ் அதுக்கு தான். குர்ஆன் தந்திரிக்குது கபர்ல போய் அனுபவிக்கிறதுக்கு இல்லை. குர்ஆன் தந்திரிக்கு சொர்க்கத்துக்கு மட்டுமல்ல, குர்ஆன் தந்த அல்லாஹ் துனியாவையும் அனுபவிக்கிறான். ஹைருல் முன்சிலீன் சகோதரர்களே. அடுத்தது பதினோராவது எங்களுக்கு தேவையான தான் ரஹ்மத். இந்த ரஹ்மத் அல்லாஹ் இடத்துல கேட்டோமாக இருந்தா இதுக்கு அல்லாஹ் ரெண்டு துவா சொல்லி தந்திருக்கான் குர்ஆன்ல. ரஹ்மத்தை அல்லாஹ் ரெண்டு துவா. ஒன்று, ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வஅன்த கைருர் ராஹிமீன். யா அல்லாஹ், எங்கள் மீது ரஹ்மத் செய், நீ ரஹ்மத் செய்பவர்களில் மிக சிறந்தவன் யா அல்லாஹ். இது ஒரு துவா. ரெண்டாவது துவா, வகுர் ரப்பி கஃபிர் வர்ஹம் வஅன்த கைருர் ராஹிமீன். யா அல்லாஹ், எங்க பாவத்தை மன்னிச்சு இரக்கப்படு, நீ இரக்கப்படுபவர்களில் மிக சிறந்தவன். பன்னெண்டாவது சகோதரர்களே, ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் தன் சொந்த ஊர் மிஸ்ரை விட்டுட்டு மதியனுக்கு போறாங்க, ஜோர்தான். ஜோர்தானுக்கு போனா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒத்தரும் இல்லை. ஒரு மரத்தடியில நின்று என்ன செய்யறது? கூட்டாளியும் இல்லை, யாரும் இல்லை, சாப்பாடும் இல்லை.
கரீபாயிட்டாங்க. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு துவா கேட்டாங்க. அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்து மாலை ஆகிறதுக்கு இடையில சாப்பாடு, மனைவி முழுதையும் அல்லாஹ் கொடுத்துட்டான். அல்லாஹ் குர்ஆன் இந்த துவாவை சொல்லி தந்திருக்கிறான். ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். கைரை தான் கேட்டார். துவாவை கேட்டுட்டு உட்காரல ரெண்டு பெண்கள் வாராங்க. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகள்மார். தண்ணி கொடுத்தாங்க ஆட்டுக்கு. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டு ரெண்டு பெண்கள் ஒரு பெண்ணை கல்யாணம் முடிங்கன்னு முடிச்சு கொடுத்தார். அதோட சரி, ஜொப்பும் கிடைச்சிட்டு கல்யாணமும் ஆயிட்டு ரிஸ்க்கும் ஆயிட்டு. எவ்வளவு பெரிய துவா! இந்த பன்னெண்டு விடயத்துக்கும் பேர் ஹைர். இந்த பன்னெண்டு விடயத்தையும் அல்லாஹ் தன் பக்கம் இணைத்திருக்க. நான் தான் ஹைருர் ராசிகி. உங்களுக்கு ரிஸ்க் தார கூட பொஸ் இல்லை. போஸ்ட்மேன் கடிதம் கொண்டு வந்ததுக்கு கடிதம் தந்தது போஸ்ட்மேனா? அவர் எடை தரகர் தான். கடிதம் போட்டார், கணவர் அனுப்பியிருக்கிறார் கடிதம். கடிதம் அனுப்பியிருக்கிறார் கணவர். போஸ்ட்மேன் கடிதத்தை கொண்டு வந்த அந்த பொஸ் அல்ல எங்கட ஹைர், நண்பர்கள் அல்ல எங்கட ஹைர், மனைவி அல்ல எங்கட ஹைர், பிள்ளைகள் அல்ல எங்கட ஹைர். இந்த பன்னெண்டுலையும் பாருங்க சகோதரர்களே, ஹைர் ஹைருர் ராசிகீன் அல்லாஹ், ஹைருல் மாக்கிரீன் அல்லாஹ், ஹைருல் ஹாக்கிமீன் அல்லாஹ், ஹைருல் வாரிசீன் அல்லாஹ், ஹைருர் ராஹிமீன் அல்லாஹ். எல்லா இடத்துலையும் குர்ஆன்ல இந்த பன்னெண்டு இடத்திலையும் ஹைர். இந்த பன்னெண்டு ஆயத்துகள்ல முக்கியமாக சகோதரர்களே ஒன்பது துவா, ஒன்பது துவாவும் ஹைர் தான். நீங்க வாழ்க்கையில கேட்டிருப்பீங்களா? நீங்க அல்லாஹ்வை நாம குறை சொல்லிவே இல்லை, எனக்கு அல்லாஹ் ஒன்றும் தாரான் இல்லையே, கேட்டா தான் அல்லாஹ் தருவான். கேட்கலையே சகோதரர்களே, கேட்கலையே. நாங்க கேட்ட யாருக்கிட்ட போய் கெஞ்சின? பொஸ்ஸுக்கிட்ட. நாங்க போய் கை நீட்டின யாருக்கிட்ட? மஹ்லூக்கிடத்துல. எங்கட தவறு குறை எல்லாத்தையும் சொன்ன டாக்டர்கிட்ட போய், அல்லாஹ் கிட்ட சொல்லலையே. அதனால கண்ணியமிக்க சகோதரர்களே, கயிறை கேளுங்க அல்லாஹ் இடத்துல. பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுங்க இதை, மனைவிக்கு படிச்சு கொடுங்க இதை. செல்வத்தை கொடுக்கிறத விட, காசை கொடுக்கிறத விட இந்த கல்வியை கொடுத்துட்டோம் என்றா எங்களோட பிள்ளைகளும் குடும்பமும் வாழ்க்கையில் ஒரு நாளும் தோக்காது. பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டோம் இந்த துவா, ஒன்பது துவாக்களை. இந்த ஒன்பதுல எட்டு துவா நபிமார்கள் கேட்டது, ஒரே ஒரு துவா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டது. இதை ஓதுறது பத்து நிமிடம் பிடிக்காது. இப்ப ஜும்மால நான் ஓத தொடங்கினேன், பத்து நிமிஷத்துல ஓதிட்டேன் ஒன்பது துவா. ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, எங்களுக்கு ஹைர் அல்லாஹ் தருவான். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றான் சூரத்துல் துஹால என்ன? வத்துஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா. இன்னொரு ஹைர் எங்களுக்கு பார்த்துட்டு இருக்கு, இன்ஷா அல்லாஹ் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அல்லாஹ் நபி அவங்களுக்கு உலகத்திலே சொல்லிட்டான், அதி காலை மீது சத்தியமாக, முற்பகல் மீது சத்தியமாக, வத்துஹா வல்லைலி இதா சஜா, மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக, மா வத்தஅக ரப்புக.
வமா கலா. ரப் உங்களை கோவிக்கவும் இல்லை, கைவிடவும் மாட்டான் என்று சொல்லிட்டு அல்லாஹ் வலல் ஆஹிரது, ஆஹிரம் அப்படின்னா துனியாவுல மௌத்தாயிருவோமே, அதுக்கப்புறம் எழுப்பாட்டப்படுவோமே, ஆஹிரம் ஹைருல் லக மினல் ஊலா, உலகத்தை விட உங்களுக்கு சிறந்தது இன்ஷா அல்லாஹ். துனியாவிலையும் அல்லாஹ் ஹைர்களை தருவான் சகோதரர்களே, வேற திசையை திருப்பிடாது. நீங்க நினைக்காதீங்க இதுக்கு பின்னால போனா ஹைர் கிடைக்கும், கிடைக்காது. டேங்க்ல உள்ளதானே சகோதரர் டெப்புக்கு வரணும். டேங்க்ல தண்ணி இல்ல, பத்து டெப்பை போட்டு என்ன செய்ய நீங்க? இல்ல டெப்பை கூட்டினா, சொல்ற தொழிலை கூட்டினா ரெண்டு கடை, மூணு தொழில், நாலு தொழில், உங்களுக்கு ஹைர் கிடைக்காது. மேல இல்லையே ஐட்டம், மேல ஐட்டம் இல்லையே சகோதரர்களே. மேல டேங்க்ல தண்ணி இருந்தா தானே கீழே டெப்ல வரும். யார் எங்களுக்கு ஹை கூட்டாளியா ஹைரத்தாரது, பொஸ்ஸா ஹைரத்தாரது, மனைவியா ஹைரத்தாரது? இல்ல. இந்த உலோ ஆயத்தில் ஓதி காட்டினவங்களுக்கு அதுக்கு தான் ஹைருல் நாசிரீன், ஹைருல் மாக்கிரீன், ஹைருல் ஃபாத்திஹீன், ஹைருல் ஹாஃபிதீன், ஹைருல் ஹாஃபிதா, ஹைருல் ராசிகீன், ஹைருல் ராஹிமீன். اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ودقه وجله ما علمنا منه وما لم نعلم. எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, அனைத்து ஹைர்களையும் அல்லாஹ்விடம் கேட்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துன்யா ஆஹிராவுடைய ஹைர்களை எங்களுக்கு நசீபாக்குவானாக. அனைத்து வகையான ஹைர்களின் பங்குதாரிகளாக யா ஹைரன் நாசிரீன், யா ஹைரல் வாரிதீன், யா ஹைரர் ராஹிமீன் எங்களுக்கு நசீபாக்குவாயாக. எங்களுடைய தாய்ந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. உண்மையான முஸ்லிம்களாக இந்த பூமியில் வாழ தௌஃபீக் செய்வாயாக. ஹைரு உம்மாவாக எங்களை ஆக்குவாயாக. ஹைருல் பரியாவாக எங்களை ஆக்குவாயாக. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். அல்லாஹ் நம்முடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.